SKM ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஆயிரக்கணக்கான கிராமங்களில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய விதை வரைவு மசோதா நகலையும் மின்சார திருத்த 2025 மசோதாவையும் கிராமங்களில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த விரைவு மசோதா நகல்களை நாங்கள் எரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த விரைவு மசோதா இந்த விதை மசோதா சட்டமாக்கப்பட்டால் இந்தியாவில் வந்து சாதாரண விவசாயிகள் எந்த பாரம்பரிய விதையும் வச்சுக்க முடியாது.
திரும்ப பெறு. விதை வரைவு மசோதாவை
விதை முழுவதும் இன்னைக்கு விவசாயிகளுக்கு தேவையான விதையை அரசாங்கம் உற்பத்தி பண்ணி தர்றதில்லை.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
முழுக்க முழுக்க தனியாரை நம்பி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல மோடி அரசாங்கம் 2025 விரைவு மசோதா ஒன்று கொண்டு வந்திருக்கு.
கொடுக்காதே, கொடுக்காதே. மின்சாரத்தை தனியாருக்கு
இதை மசோதா சட்டமாக்கப்பட்டால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பயிர்களுக்குமான விதைகளால் பன்னாட்டு கம்பெனிகளை நம்பி தான் நம்ம இன்னைக்கு இருக்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்படும்.
கொடுக்காதே, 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 கொடுக்காதே. மின்சாரத்தை தனியாருக்கு
எனவே தான் அந்த மசோதாவை நாங்கள் இன்னைக்கு எல்லா கிராமங்கள்லையும் விவசாயிகளை திரட்டி இறைச்சிக்கிட்டு இருக்கோம்.
கொடுக்காதே, கொடுக்காதே.
அதே போல மின்சார திருத்த மசோதா அந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. விதை வசைவு மசோதாவை,
தமிழ்நாட்டில் 22 லட்சம் விவசாய மின் இணைப்புகள் இன்னைக்கு இலவச மின்சாரத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
மின்சார திருத்த மசோதாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
இப்போ மோடி கொண்டு வரக்கூடிய மின்சார சட்டம் நிறைவேறினாக்க இலவச மின்சாரமே தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்திய நாடு முழுவதும் இருக்காது.
போராட்டம், போராட்டம்,
ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய 100 யூனிட்டு கீழே கட்டணம் இல்லாத மின்சாரம் என்பது இருக்காது.
விவசாயிகள் போராட்டம், நாடு தழுவிய போராட்டம்.
ஒரு யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தினாலும் அதுக்கான விலை என்பது ஒவ்வொரு மாதமும் உயர்ந்து கொண்டே இருக்கும்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
ஏற்கனவே நம்ம வந்து கடுமையா மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கக்கூடிய சூழல்ல இப்போ மோடி அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் முழுக்க முழுக்க இலவச மின்சாரமோ மின்சார கட்டண சலுகை எதுவும் இல்லாம போயிடும்.
விதைகளை பாதுகாப்போம், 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 மின்சாரத்தை பாதுகாப்போம்.
எனவே தான் இந்த ரெண்டு நகலையும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள்ல ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் நாங்கள் எரித்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு இந்த எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.